ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். மூணே மூணு பொருள். நீங்கள் ரொம்ப பொருள்லாம் சேர்க்கவே இல்லை. மூணு பொருள் வச்சு இவ்வளோ டேஸ்டியாக பண்ண முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக பண்ணலாம். சூப்பரான ஒரு டிஷ். இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் ராகி மாவு எடுத்துருக்கிறேன். 100 கிராம் ராகி மாவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ரொம்பலாம் உப்பு போட வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ரொம்பலாம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. தண்ணி கொஞ்சம் குளு குளுன்னு ஆயிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது அப்படி சப்பாத்தி மாவு போடுறதுக்கு ஊற வைப்போம் அப்படிலாம் இதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டு உடனே தயார் பண்ணலாம் இதை. அதுக்கப்புறமா அது வாழை இலையோ இல்லாட்டி நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருப்போம்ல கவர், இந்த கவரே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் எண்ணெய் இருக்கும்ல, அந்த எண்ணெய் பதமே போதும். எக்ஸ்ட்ரா எண்ணெயோ நெய்யோ எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் அதை தோசை தவாவில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த ஷேப்பெல்லாம் பார்க்க வேண்டாம். கொஞ்சம் நல்லா வேக வச்சு கறியை விட்டுறாதீங்க, கருப்பாயிரும். கலர் இப்படி சேஞ்ச் ஆகி வரும்போது நம்மளுக்கு தெரியும். அப்பவுமே நீங்கள் எடுத்துடலாம். அதில் ஷேப்பாக ரவுண்டாக தான் இருக்கணும் அப்படி இல்லை. நம்ம வந்து பொடி தான் பண்ண போகிறோம். அதை வந்து வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு தான் பண்ண போகிறோம். இது நல்லா வெந்து ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டு பல்ஸில் போட்டு எடுத்திங்கனாலே அது வந்து நல்லா கொஞ்சம் பவுட்ரு ஆயிரும். ரொம்ப மாவு தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. அது மிக்சி ஜாரில் நீங்கள் இதவே இப்படி பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் கொடுத்தீங்கன்னா அது பவுடராகவே ஆயிரும். அதில் தண்ணியில் ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். அது பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வச்சதுக்கப்புறமா வேர்க்கடலை இதுக்கு வந்து இந்த அடி நான் பவுடர் பண்ணி இதை மாதிரி கிடச்சிரும் அது. அதுக்கப்புறமா வேர்க்கடலை வந்து ஒரு 100 கிராம் மாவு எடுத்துக்கிறோன்னா ஒரு 50 கிராம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை. அதுக்கு வந்து உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் 50 கிராம் அளவுக்கு இனிப்பு போட்டிருக்கிறேன். 2 ஏலக்காயும் போட்டு அதை பவுடர் பண்ணதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே வேர்க்கடலை நம்மளுக்கு எண்ணெய் பதெல்லாம் இருக்கும். அதனால் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கான ஷேப் அந்த இதுக்கு அந்த பதத்துக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு லட்டு பிடிச்சி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் வேண்டாம்னா நீங்கள் கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you.